நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எஸ்ல தொடங்கும் பெயர் கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு நம்ம பார்ப்போம். எஸ்ல தொடங்குறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு நிர்வாக திறமை இருக்கும். பல துறைகள்ல தலைமை பொறுப்புல அவங்க இருப்பாங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டா அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்படி அவங்களால முடியலைனாலுமே யார் அந்த துறையில வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்காங்களோ அவங்ககிட்ட போய் அந்த வேலையை செஞ்சு வாங்கி கொடுத்துருவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், இவங்க தனித்தன்மையா தெரியணும், இவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், அதுக்காக செயல்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த அங்கீகாரத்தையும் அந்த அடையாளத்தையும் கண்டிப்பா உருவாக்கிடுவாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தான் எப்படி ஜெயிச்சோமோ அதே அடையாளத்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் அவங்களுக்கும் வாங்கி தருவாங்க. இவங்க வந்து மத்தவங்களை எல்லாத்தையும் அரவணைச்சு போற குணம் இவங்ககிட்ட இருக்கு. இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, வயது ஆக ஆகதான் இவங்களுக்கு வந்து ஒரு வெற்றிங்கிறது கிடைக்கும், முன்னேற்றங்கிறது ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எஸ் பெயர் கொண்ட நண்பர்கள் யாராவது இருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பதிவு தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, மகிழ்ச்சி.